இன்றைக்கி மதியானம் என்ன குழம்பு வைக்கலான்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்காரங்க பீக்கங்காயும் பரங்கி கீத்து, அதாவது மஞ்சள் பூசணி, அதையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி பீக்கங்காயை போட்டு புளி குழம்பு வச்சிரும், பரங்கிக்காயை பொரியலை பண்ணிவிடுவோன்னுட்டு பார்த்தா கேட்குறேன் எங்கள் வீட்டுக்காரங்க, நீ பீக்கங்காயை போட்டு பொரியல் பண்ணிவிடு, பரங்கிக்காயை போட்டு எனக்கு புளிக்குழம்பு வச்சிருன்னுட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா பீக்கங்காயை போட்டு புளிக்குழம்பு வச்சுருவோன்னுட்டு இருந்தால் எனக்கு பீக்கங்காய்னாவே ரொம்ப பிடிக்கும், புளிக்குழம்பு நல்லாயிருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. இவங்க அதெல்லாம் முடியாது, நீ எனக்கு இன்றைக்கி வச்சு கொடு, நாளைக்கு வேணா நீ இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கன்னுட்டாங்க. சரி போ, இன்றைக்கி அவங்க சாய்ஸாக இருக்கட்டும்னுட்டு புளிக்குழம்பு பரங்கிக்காய் போட்டு வச்சுருவோன்னுட்டு எப்போதும் போல தான் வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் போட்டு புளியை கரைச்சி மிளகா அப்படியே கொட்டி உப்பை போட்டு கரைச்சி விட்டு குழம்பையும் கூட்டி தாளித்து கொட்டிட்டாங்க. ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்கும் இந்த குழம்பு பரங்கிக்காய் போட்டு. அதாவது பரங்கிக்காய்க்கு வந்து இன்னொரு பேர் மஞ்சள் பூசணி. ஆனால் நாங்கள்லாம் அதுக்கு வந்து அதிகமாக பரங்கிக்காயின்னு தான் சொல்லுவோம். சில பேருக்கு தெரியாது மஞ்சள் பூசணி. அது நான் பார்த்த அந்த காயை பார்த்திங்கன்னா பெரிய பெரிய துண்டாக வெட்டி போட்டு எனக்கு இப்படி போட்டால் தான் எனக்கும் பிடிக்கும். நல்லா கா பழுத்த பழமாக இருக்குது பரங்கிக்காய், நல்லாயிருக்கும், நல்லா இனிச்சிக்கிட்டு இருக்கும் நல்லா குழம்புல இந்த காய். சரி அதுலேயே ரெண்டு அவிச்ச முட்டையும் சேர்த்து போட்டு, நமக்கு இது ஒரு சாய்ஸு, முட்டையோட சேர்த்து வச்சு சாப்பிடும்போது எனக்கு பிடிக்கும். இல்லை சூடாக சாதத்தை போட்டு குழம்பு ஒரு ரெண்டு கரண்டியும் மொண்டு போட்டு முட்டையை தொட்டுக்கிட்டு நம்ம சாப்பிட்றோன்னு இன்றைக்கி நான் சாப்பிட்டுட்டாங்க. நாளை சந்திப்போம்.